P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய இசக்கி ராஜா தேவர் அவர்களுடைய அழைப்பிதழை ஏற்று இன்று திரளாக வந்திருக்கும் மாவட்ட மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கிறேன். இன்றைய உள்ள ஒரு கட்சிகளின், திராவிட கட்சிகளின் நிலைமையை பார்க்கும் போது மிக கேள்விக்குறியான ஒன்று. அதையும் தாண்டி அதையும் தாண்டி இன்னைக்கு ஒரு அரசியல் சூழ்ச்சிகளையும் அரசியலை வைத்து நம்மளை ஒரு எப்படி சொல்றதுன்னா நம்மளை ஒரு முட்டாளாக்கி கொண்டிருக்கும் ஒரு அரசியல்வாதிகளுக்கு நடுவில் இன்னைக்கு ஒரு சாதிய கட்சியை நடத்துவது என்பது எவ்வளவு ஒரு சாத்தியமா இல்லது இது ஒரு சாத்தியக்கூறா என்பது கேள்விக்குறிதான். அவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு இடையில இன்னைக்கு மதிப்புக்குரிய இசக்கிராஜா அவர்கள் இன்னைக்கு P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தை மிக வெற்றிகரமாக மாநிலங்கள் அளவில் வந்து எடுத்து போயிருக்காப்ல. நிர்வாகிகள் போட்டு பொருளாளர்கள் பொறுப்பாளர்களால் போட்டு இன்னைக்கு மிக சக்சஸா கொண்டு போயிருக்கோம். அதுக்கு எடுத்துக்காட்டு இன்னைக்கு கூடியிருக்கிற உறவுகள் தான். ஏன்னா இன்னைக்கு சண்டையில ஒரு கூட்டத்தை நடத்தணும்னா இன்னைக்கு திராவிட கட்சிகள் என்ன பண்றான், நூறு ரூபாய கொடுக்குறான், ஒரு சாப்பாட்டை கொடுக்குறான், கோட்டை கொடுக்குறான், கூட்டத்தை கூட்டுறான். அதுக்கு தான் கூட்டம் பெரிய கூட்டம்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதையும் தாண்டி இன்னைக்கு ஆக்கப்பூர்வமாக உணர்வுபூர்வமாக இன்னைக்கு P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கம் மாவட்ட பொருளாளர்கள் கூட்டம் இங்க நடக்குது, எல்லாரும் வந்து கலந்துக்கிறீங்கன்னு சொல்லும் போது இப்படி ஒரு கூட்டத்தை இன்னைக்கு தன்னெழுச்சியா வந்து பார்க்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நான் இப்படி ஒரு கூட்டம் நடக்குது, நீங்க உடனே நீங்க வந்து கலந்துக்கிறீங்கன்னா எந்தையும் தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இசக்கி அண்ணன் என்னைய அழைச்சாரு. அதை ஏற்று நான் சென்னையிலிருந்து நைட்டு நைட்டு ரெண்டு ஒரு மணிக்கு கார் எடுத்து பதினோரு மணிக்கு இங்க வந்து சேர்ந்தேன். Because ஏன்னா நான் இந்த சமுதாயத்தை நம்புறேன். P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கத்துடைய தலைவர் இசக்கிராஜா அண்ணனை முழுமையா நம்பியிருக்கேன். காரணம் என்னன்னா, எங்க அப்பா பேர் முத்துலாண்டி தேவர், என் பேர் முருகேச தேவர். எடுத்து பாத்தீங்கன்னா இன்ன வரைக்கும் என் கட்சிக்கு எந்த கட்சியிலையும் ஒரு உறுப்பினர் ஓட்டு கூட நான் வாங்கினது கிடையாது. என்னன்னா இன்னைக்குள்ள கட்சிகள் வந்து எப்படி இன்னைக்கு நம்மளை கவுத்திக்கிட்டு இருக்காங்க, எப்படி நம்மளை வந்து நம்ம மருத்துவ அது முக்குலத்தோரை எப்படி அழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சிருந்தும் நம்ம மேலும் மேலும் வந்து சாதியில நம்ம முற்போக்கா எடுத்துட்டு போய் நம்ம சாதிய தலைவர்னு சொல்றதுக்கு யோசிச்சு யோசிச்சுக்கிட்டு ஒரு தலைவர் எங்க சாதிய தலைவர் இருக்காருன்னு நான் வெளியில போய் சொல்லி வெளிப்படையா பேச நம்ம தயங்குறோம். அந்த தயக்கத்தை அவன் பயன்படுத்தி இன்னைக்கு வந்து நம்மளுடைய பிளட்டை குடிச்சு அவன் வந்து அரசியல்ல உள்ள இருந்துகிட்டு இன்னைக்கு கொள்கட்டி பறந்துகிட்டு இருக்கான், கொடிகட்டி பறக்கிறான், பல கொடிகளுக்கு அதிபதி ஆயிடுறான். ஆனா இன்னமும் நம்ம சாதிய தலைவரை ஒரு உறுப்பினராக கூட நம்மளை வந்து ஒரு சாதிய தலைவரை நுப்பாட்டி ஒரு எம்எல்ஏ ஆக்கியிருக்கோமா அப்படின்னா இல்ல. நீ தென் மாவட்டங்கள பல பல கோடிகளுக்கு வந்து ஓட்டு தொகை ஓட்டு வங்கியில நம்ம முதலிடத்துல இருக்கிறோம். முதலிடத்துல இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு சாதிய தலைவர் இசக்கிராஜ தேவரை ஒரு எம்எல்ஏ ஆக்க முடியுமா? என்னுடைய கேள்வி. முடியுமானா கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னா எல்லாருமே நம்ம இவர் நம்ம சாதிக்காரரு, இவருக்கு பார்த்து ஓட்டு போடுவோம், இவருக்கு நம்ம வந்து நல்லது செய்வான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் நம்ம உருவாக்கிக்கிட்டே இருக்கோம். ஆனா அவர் சாதியை பயன்படுத்தி வின் பண்ணி உள்ள போனதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா நம்ம சாதிக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு எதிரியா தான் செயல்படுறாங்க. இது உண்மை, எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு நம்ம சாதியை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி இன்னைக்கு ஒரு கட்டமைப்பு P M T கொண்டு வந்திருக்கோம்னா எவ்வளவு போராட்டத்தை அவர் சந்திச்சிருப்பார் தெரியுமா? அவருடைய பேக்ரவுண்ட் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு சாதாரண ஒரு ஆட்டோ ஒரு டிரைவரா இருந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு சாதிய தங்கத்தை கொண்டு வந்து உருவாக்கி இருக்காருன்னா எவ்வளவு ஒரு வழிகளையும் எவ்வளவு ஒரு கட கஷ்டத்தையும் நம்பி வந்திருப்பார். அப்படி ஒரு தலைவனை நான் பார்த்ததுக்கு அப்புறம் நான் ஒரு விஷயத்துல சென்னையில் அவரை மீட் பண்றேன். மீட் பண்ணும்போது என்னை அறியாம அவருக்கு ஏதோ ஒரு ஆத்மார்த்தமா எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு நட்பு ஏற்படுது. அன்னைக்கு இவரோட நான் பயணிக்க ஆரம்பிச்சேன். அது வரைக்கும் இந்த அரசியலையும் இந்த சாதி தலைவர்கள் யாரையுமே நான் நம்பி வாழ்ந்ததா கிடையாது. அவர் பின்னாடி நான் போனது சரித்திரமே கிடையாது. ஏன்னா எல்லாருமே அப்படித்தான் இருக்காங்கன்னா ஒதுங்கி இருந்தேன். அதை தாண்டி இன்னைக்கு பயணிச்சு பயணிச்சுட்டு இருக்க அண்ணனோட அண்ணனுடைய பங்களிப்பு இன்னைக்கு வரைக்கும் ஒரு உண்மையான ஒரு தலைவனா நான் பாக்குறேன்னா அது பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு எஸ்கே மட்டும்தான் நான் பாக்குறேன். இப்ப நம்ம என்ன இப்போ உள்ள காலகட்டத்துக்கு நம்ம என்ன பண்ணணும், மாநிலங்கள் லெவல்ல பிஎம்டினா பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு ஒரு சாதிய கட்சினா பிஎம்டி தான் நம்ம ஒரு ப்ரூவ் பண்ணணும், அதை உருவாக்கணும், ஒரு கட்டமைப்பை கொண்டு போகணும். அதுக்கு என்ன வழிமுறைகள்? வருகிற இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நம்மளுக்கு கடைசி சான்ஸ். அதை விட்டா நம்மளை வந்து அடுத்து திராவிடம் நம்மளை அழிச்சிருவாங்க. எங்க போனாலும் நம்மளை குத்தி குத்தியே கொன்றுவான். பி பிசிஆர் ஆக்டை போட்டு நம்ம இளைஞர்கள் ஆல்ரெடி முடிச்சிட்டான். கல்லூரி வாசல்லையும் பள்ளிக்கூடத்துலையும் கஞ்சாவையும் வித்து போதையும் வித்து பிசிஆர் ஆக்ட்ல கொண்டு போய் நம்மளை அழிச்சிட்டானுவ. அடுத்த கட்டம் இன்னொரு சான்ஸ் நம்ம வந்து நம்ம கைப்பற்றி நம்மளுக்கான ஒரு தலைவரை நம்ம தேர்ந்தெடுக்கல அப்படின்னா நம்ம நிச்சயமாக நம்மளை அழிக்கப்படுவார்கள். இந்த இந்த திராவிடங்கள் நம்மளை அழிச்சிருவாங்க. அதுக்கு ஒரே வழி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இசக்கி அண்ணனை எப்படி எம்எல்ஏவா சட்டசபைக்கு அனுப்புவது, அதுக்கு உங்களுடைய பங்களிப்பு என்ன? உங்களுடைய பங்களிப்பு தான் இங்க ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு பாருங்க, ஒரு சாதிய தலைவரை சொல்லி நமக்கு ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் அவங்க வின் பண்ணி உள்ள போனதுக்கு அப்புறம் அவர் ஒரு பத்திரிக்கை அடிக்கிறாரு, குடும்ப விழாவுக்காக ஒரு பத்திரிக்கை அடிக்கிறாரு. அதுல கூட அவர் சாதிய பேரை போட பயப்படுறாரு, ஒளிஞ்சுக்கிறாரு. யாராவது ஒரு பத்திரிகையில ஒரு கட்சியில இருக்கிறவங்க, இப்ப எக்ஸாம்பிள் என் பேர் முருகேசன், முருகேச தேவன் எங்கேயாவது ஒரு பத்திரிகை அடிக்கிறாங்களா? கட்சியில இருக்கிறவங்க சொல்லுங்க, தேவர் போட்ட பேர் பேரை போட்டு அடிக்கிறீங்களா? இல்ல. ஏன்னா தேவர்னு போட்டா எனக்கு பதவி போயிடும், நான் சம்பாதிக்க முடியாது. இப்படி ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்குது. ஆகையால வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்துடைய தலைவரை நம்ம எப்படி சட்டமன்றத்துக்கு அனுப்புவது, அதுக்கான உங்களுடைய ஆலோசனை கூட்டம் தான் இங்க நடக்குது. நீங்க இந்த தென் மாவட்டங்கள இருக்கிற நம்மளுக்கு மெஜாரிட்டியான நம்ம மக்கள் இருக்கிற பகுதியில் ஒரு நரபமான ஒரு தொகுதியை தேர்ந்தெடுங்க, மூணு தொகுதியை எடுங்க. மூணு தொகுதியில முக்காவாசி உழைச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட் போட்டு எந்த கட்சிக்கு நீங்க அடிபணியாம யாரு பக்கமும் சாதியை பேர சொல்லி சாஞ்சிராம முழுக்க முழுக்க உண்மையான தொண்டனாக நின்று இசக்கி ராஜா அண்ணருக்கு உழைச்சோம்னா வெற்றி வெற்றி நிச்சயம். அந்த வெற்றியை நம்ம கைப்பற்றி இசைக்கண்ணனுக்கு கொடுக்கணும். அதுக்கு உங்களுடைய பங்களிப்பு முக்கியமா நம்பி இருக்கிறாரு இசைக்கண்ணன். இந்த டைம் அவரை நம்ம கொண்டு போய் சட்டசபையில உட்கார வைக்கிறது நம்மளுடைய பொறுப்புன்னு எல்லாரும் கைதூத்தி ஒற்றுமையாக நின்று உங்க ஆதரவு தெரிவிங்க. மேலும் நிர்வாகிகள் இன்னைக்கு கிட்டத்தட்ட மாநிலம் முழுவதும் நிர்வாகிகள் பொறுப்பு போட்டாச்சு. அடுத்து நம்ம வந்து ஒரு மாநாடு நடத்தணும். அதுக்கு என்ன வழிமுறைகள்? அப்படி மாநாடு நடத்த முடியாத ஒரு பட்சத்தில் இருக்கும் போது மாநில மாவட்டம் தோறும் ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தணும். அந்த மாவட்டத்தில் உள்ள பொதுக்கூட்டத்துக்கு மாவட்டத்துக்குள்ள ஒரு மூணு பகுதி முக்கியமான பகுதிகளை தேர்ந்தெடுங்க. அங்க ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்துங்க. அதுக்கு மாவட்ட நிர்வாகிகளா இருக்கிற நீங்க பொறுப்பெடுத்துக்கிறீங்க. பொருளாளர், செயலாளர், தலைவர், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், ஒன்றிய பொருளாளர் அனைவரும் ஒன்றிணைஞ்சு ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லான ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறதுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணுங்க. ஒவ்வொரு மாவட்டமும் இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம இருபத்தி ரெண்டு மாவட்டங்களை நீங்க பொறுப்பாளர்கள் போட்டாச்சு. அவங்க நீங்க இந்த பொறுப்பு பொதுக்கூட்டத்தை மிக சக்சஸா நடத்துனீங்கன்னு வைங்களேன், அதுவே வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நம்மளுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியாக அமையும். அந்த வெற்றி இசக்கிராஜா அண்ணனுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். அந்த தன்னம்பிக்கை ஒரு எம்எல்ஏவாக மாறுவார். எம்எல்ஏ மாறி சட்டசபையில் உட்கார்ந்தாருன்னா நம்முடைய சமுதாயத்துக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு தலைவன் கிடைத்து விட்டார் என்று நம்பலாம். அதுக்கு நீங்க உறுதி கொடுத்து இந்த ஒற்றுமைக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து எனக்கு நீங்க எல்லாரும் ஒத்துழைச்சு அண்ணனை எம்எல்ஏ ஆக்குவதற்கு நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து மிக சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நன்றியை கூடி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.